தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த காணொளி மூலியமாக நான் உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள இறைவாக்கை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அக்காலத்தில் இயேசு திருத்தூதர்களுக்கு கூறியது, எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள், தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்து செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் போது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை பார்த்து என்ன சொல்லுகின்றார்? எச்சரிக்கையாயிருங்கள் என்று அவர் முதலில் எச்சரிக்கை கொடுக்கின்றார். ஏனென்றால் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடமும் ஒப்புவிப்பார்கள், தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை மனிதர்கள் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள் என்று சொல்லுகின்றார். பிற இனத்தவர் முன்னும் யூதர்கள் முன்னும் நீங்கள் சான்று பகர்வீர்கள் என்று சொல்லுகின்றார். முதலில் ஆண்டவர் இயேசு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு யூதர்கள் உங்களை பிற இனத்தவர் முன்னும் யூத சங்கங்கள் முன்னும் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள், நீங்கள் சான்று பகர்வீர்கள் என்று சொல்லுகின்றார். அப்போ ஆண்டவர் இயேசு சொல்லுகின்ற இந்த வார்த்தைகளை நாம் கேட்கின்ற பொழுது, மோயிசன் எரியும் முட்புதரை நோக்கி அவர் செல்லுகின்ற பொழுது இந்த முட்புதர் முட்புதர் எரிந்து கொண்டிருக்கின்றது, ஆனால் அவை பசுமையாக இருக்கின்றது என்று அவன் அதை உற்று பார்க்க அவன் அவன் அதன் அருகில் செல்லுகின்ற பொழுது மோயிசா, நீ நிற்கின்ற இடம் புனிதமானது, உன்னுடைய மிதியடிகளை அவிழ்த்துவிட்டு வாரும் என்று குரல் ஒன்று கேட்கின்றது. ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த மோயிசனுக்கு அந்த குரலொலி கேட்கின்றது. அவன் தன்னுடைய மிதியடிகளை கழட்டிவிட்டு அந்த முட்புதர் நடுவிலே சென்று பார்க்கின்றான். அந்த முட்புதர் கொழுந்து விட்டு எரிகின்றது, அனல் தெரிகின்றது, ஆனால் அவை பசுமையாக இருக்கின்றது. அப்பொழுதுதான் ஆண்டவர் இயேசு அவனை அழைத்து, பார்வோன் மன்னனிடத்திலிருந்து என்னுடைய மக்கள் இஸ்ராயேல் மக்களை நீர் மீட்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது, நான் திக்குவாயன் ஆயிற்றே, நான் எப்படி அந்த மன்னனிடம் சென்று பேச முடியும், உன் மக்களை மீட்க முடியும் என்று சொல்லுகின்ற பொழுது, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருத்தூதர்களை பார்த்து, யூத மக்கள் உங்களை யூத சங்கங்களிடமும் யூத மக்களிடமும் ஒப்புவிப்பார்கள், அவர்கள் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள், நீங்கள் அவர்களுக்கு சான்று பகர்வீர்கள், எப்படி சான்று பகர்வீர்கள் என்று கூறுகின்ற இறை வார்த்தையை நாம் உற்று கவனிக்க வேண்டும். மோயிசனை அழைத்த அதே ஆண்டவர், திருத்தூதர்களை அழைத்த அதே ஆண்டவர் மோயிசனுக்கு என்ன சொல்லுகின்றார்? நீ போ, உன்னோடு கூட நான் இருப்பேன், நீ என்ன பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உன்னிலிருந்து பேசுவேன், செயல்படுவேன் என்று சொல்லுகின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களிடமும் அதைத்தான் இன்று தெளிவாக சொல்லுகின்றார். நீங்கள் யூத அரசர்களிடம் செல்லுகின்ற பொழுது, உங்களை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற பொழுது, நீங்கள் என்ன பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதை நான் உங்களுள்ளிருந்து பேசுவேன் என்று சொல்லுகின்றார். ஏனெனில் நான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நான் உங்களிலிருந்து செயல்படுவேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் சிந்திக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு இறைவார்த்தை இதுதான். நாம் மற்றவர்கள் நம்மை பார்த்து எள்ளி நகையாடுகின்ற பொழுது, கிறிஸ்துவை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது, எள்ளி நகையாடுகின்ற பொழுது, நாம் என்ன பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதை ஆண்டவரிடத்திலே விசுவாசம் கொண்டுள்ள மக்களுக்கு, நீ போ, உன்னோடு கூட நான் இருப்பேன், நீ என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை உன்னிலிருந்து செயல்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரை மீட்கப்படுவார் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் பல பேர், பல தரப்பட்ட மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த காலகட்டங்களில் ஆண்டவர் இயேசுவை நாம் உற்று நோக்குகின்றோமா? ஆண்டவர் இயேசுவை நாம் பகிர்ந்து கொள்கின்றோமா? ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றோமா? அதற்கு தடையாக இருப்பது என்ன? யார் என்ன சொல்வார்கள்? எப்படி செய்வார்கள்? என்னை என்னுடைய குடும்பத்தை என்ன செய்வார்கள்? நான் கிறிஸ்துவை பற்றி போதித்தால், கிறிஸ்துவனுடைய வார்த்தையை கடைபிடித்தால் என்னை எப்படி ஏளனமாக பேசுவார்கள், என்னை விடுவி ஒதுக்கி வைப்பார்களே என்று கங்கணம் கட்டி பாடுபடுகின்ற இந்த உலகத்தில் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், இறுதி வரை இருப்பவர்கள், இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவர்களே மீட்க பெறுவார் என்று சொல்லுகிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தந்தையே இயேசு சாமி, இது உம்முடைய வார்த்தையை கேட்கவும் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும் நீர் எங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கின்றீர். இதோ இந்த வருடத்தின் கடைசியில ஆண்டவரே, கடைசி காலகட்டங்களில இருக்கின்றான். இந்த கடைசி காலகட்டங்களில் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை, உண்மையுள்ள வார்த்தை, இதோ எங்களுக்காக நீர் மனித உருவெடுத்து பிறந்த இந்த நாட்களை கொண்டாடி கொண்டு இருக்கின்ற இந்த காலகட்டங்களில் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய அன்பு, உம்முடைய அமைதி எங்களுடைய குடும்பங்களிலும் எங்களுடைய உள்ளங்களிலும் எங்களுக்கு அமைதியை தருவதாக. ஆண்டவரே, இந்த கடைசி காலகட்டத்தில் ஆண்டவரே, இந்த இறுதி ஆண்டின் இறுதி காலகட்டத்தில் இருக்கின்றோமே, இந்த காலகட்டங்களில் ஆண்டவரே எத்தனையோ பேர் இந்த ஆண்டை துவக்கி ஆண்டவரை முடியாமல் இருக்கின்றார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆசீர்வாதத்தால் நீர் எங்களை ஆசீர்வதித்து கொண்டு பிச்சையாக கொடுத்து கொண்டு இருக்கின்றன. அந்த பிச்சைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. எப்பொழுதும் விழிப்பாய் இருந்து நாங்கள் ஒருவர் ஒருவர் அன்பு செய்து வாழக்கூடிய ஆற்றலை நீர் எங்களுக்கு நிறைவாக தந்திருக்கின்றீர். அந்த நிறைவின் உண்மையை நாங்கள் எடுத்து கூறக்கூடிய அருளையும் ஆசையும் எங்களுக்கு நிறைவாக தந்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.